நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் இன்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியதுங்க. பஞ்சாங்கம் அப்படின்னு நம்ம சொல்றோம். பஞ்சங்கங்கள் சேர்ந்தது பஞ்சாங்கம். அதுல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை, நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம். இதை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. நம்ம கோயில்களுக்கு போனா கூட நம்மளோட பிறந்த நட்சத்திரத்தை வச்சுதான் சொல்லி தான் நம்ம அர்ச்சனை பண்ணுவோம். ஆஹ் இந்த அளவு சிறப்பானது நம்மளோட பிறந்த நட்சத்திரங்க. ஆஹ் இந்த நட்சத்திரம் மொத்தம் எத்தனை நட்சத்திரம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரம் இருக்குங்க. நவகிரகங்கள் இருக்கு பார்த்தீங்களா? அதுல ஒவ்வொரு கிரகத்துக்கும் மூன்று நட்சத்திரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நவகிரகத்துக்கு கீழே வருது. நம்ம இந்த வீடியோல என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, என்ன தொழில் பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, எந்த செயலை இவங்க செய்யணும், எதை செஞ்சா இவங்க வாழ்க்கையில வந்து முன்னுக்கு வரலாம், எந்த கோவில் கும்பிடலாம், எந்த நட்சத்திர வழிபாட்டுக்கான விஷயங்களை இவங்க பண்ணலாம், என்ன தானம் பண்ணலாம், என்ன மாதிரியான தர்மங்கள் பண்ணா இவங்க வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோல டீப்பா பார்க்கலாங்க. உத்திராட நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஓராவது நட்சத்திரம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இருபத்தி ஓராவது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் மூணும் வந்து பாத்தீங்கன்னா சூரியனோட நட்சத்திரங்க. சூரியனோட நட்சத்திர வரிசையில மூணாவது நட்சத்திரம் இந்த உத்திராட நட்சத்திரம். இது வந்து ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது ரெண்டு ராசிகள்ல இருக்கு. எந்தெந்த ராசிகள்ல இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தனுசு ராசியிலையும் இருக்கு, மகர ராசியிலையும் இருக்கு. உத்திராட நட்சத்திரம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசியில இருக்கு. இதோட அதிபதி குரு பகவான். இவங்களுக்கு சூரியன் பிளஸ் குரு காம்பினேஷன் வேலை செய்யும். அதே மாதிரி உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள் வந்து பாத்தீங்கன்னா மகர ராசியில சனி அதிபதிங்க. இது வந்து சூரியன் சனி காம்பினேஷன் வேலை செய்யும். இதுல வந்து பாத்தீங்கன்னா தனுசு வந்து நெருப்பு ராசி, மகர ராசி வந்து நிலம் ராசி. அந்த உத்திராடம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் நெருப்பு மாதிரி வேகமா இருப்பாங்க. இதே உத்திராடம் ரெண்டு மூன்று நா நாலு இந்த பாதத்துல இருக்கவங்க நிலம் மாதிரி கொஞ்சம் பொறுமையாக ஒரு விஷயத்த சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாங்கன்னா நல்ல அன்பா இருப்பாங்க, இரக்க குணமா இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க. அதாவது அங்க இருக்கிற இடத்துல இவங்க வந்து ஃபேமஸா இருப்பாங்க. ஆஹ் சூரியன் சனி சேர்க்கை ஆகட்டும், குரு சூரியன் சேர்க்கை ஆகட்டும், இவங்க வந்து பாத்தீங்கன்னா தான் இருக்கிற இடத்துல ஒரு ஃபேமஸ் அப்படிங்கிற இடம் இவங்களுக்கு இருக்கும். உண்மைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு அடிப்பணிஞ்சு மட்டும் போக மாட்டாங்க. அதாவது அன்பால மட்டும்தான் இவங்களை வந்து கட்டுப்படுத்த முடியுமோ ஒழிய மிரட்டியோ அதிகாரம் பண்ணியோ இவங்களை வந்து நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. அடுத்தவங்களுக்காக உழைக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். அதாவது அடுத்தவங்க வேலை, இப்போ கூட ஒரு ரெண்டு பேர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்க லீவு போட்டாங்கன்னா அவங்களோட வேலையும் சேர்த்து இவங்க செய்வாங்க. அடுத்தவங்களோட வேலை செய்யறதுல இவங்க வந்து ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. இவங்களா கூட நீ இன்னும் வேலையை முடி முடிக்கலையா கூட நான் செஞ்சு தரேன் அப்படின்னு வந்து நினைக்க சொல்லக்கூடியவங்களா இருப்பாங்க. மன உறுதி இவங்களுக்கு இருக்கும். அடுத்தவங்களை வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இவங்க வந்து தன்னோட கண்ட்ரோலுக்குள்ளே வந்து கொண்டு வந்துருவாங்க. அடுத்து உழைத்து சொத்து சேர்க்கணும், அடுத்தவங்க சொத்துக்கு பெருசாக ஆசைப்பட மாட்டாங்க. உழைச்சி சொத்து சேர்த்தணும் அப்படிங்கிறத தன்னோட ஒரு சிலர் தன்னோட லட்சியமாகவே இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க வச்சிருப்பாங்க. தன்னோட கூட பிறந்த சகோதரிகள் மேல அதிக பாசம் இவங்களுக்கு வந்து ஆணாக உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு அவ்வளோ பாசம் வந்து தன்னோட சகோதரி மேல இருக்கும். ஒரு சிலருக்கு நல்ல பலமா நல்ல உடல் ஆரோக்கியத்தோட இருப்பாங்க, நல்ல அறிவாளியா இருப்பாங்க. ஒரு வைராகியம் இவங்களுக்குள்ள இருக்கும். நிறைய பேர்த்துக்கு வந்து பாத்தீங்கன்னா மலை பிரதேசங்களுக்கு போறது, மலை பிரதேசங்கள்ல வாழ்றது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிடிக்கும். செய் நன்றி மறக்காதவங்க, அடுத்தவங்க ஒரு சின்ன உதவி செஞ்சாலும் அதை மறக்காத குணம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். பல கலைகளை கத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கும். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை அப்படின்னு சொல்றோம் பாத்தீங்களா, அது இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்பவே கரெக்டா இருக்குங்க. சமுதாயத்தை மீது அக்கறை, நாட்டு மக்கள் மீது அக்கறை, அடித்தட்டு மக்கள் மேல அக்கறை, இந்த மாதிரி சமூக அக்கறையோட பொறுப்புணர்வோட வந்து பாத்தீங்கன்னா சில உத்திராட நட்சத்திரக்காரங்க செயல்படுவாங்க. எந்த துறைக்கு போனாலும் எங்க வேலை செஞ்சாலும் அந்த துறையில இவங்க வந்து ஒரு முன் உதாரணமா இருப்பாங்க. சீக்கிரம் அந்த தொழிலை கத்துக்கிட்டு அந்த தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பொசிஷனுக்கு சீக்கிரமா போகக்கூடிய தன்மை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். சூரியன், குரு, சனி மூணு ஜாதகத்துல இவங்களுக்கு வலுவா இருந்தாங்கன்னா கட்டாயம் இவங்க தேர்ந்தெடுத்த துறையில மிகச்சிறந்த வல்லுநர்களாக இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. நிலையான கொள்கையை வச்சுக்குவாங்க. அந்த கொள்கையை பேஸா வச்சுக்கிட்டு அதை நோக்கிய ஒரு பயணம் இவங்களை பொறுத்த வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குங்க. அதாவது ஒரு விஷயம் கண்ணால கண்ட விஷயத்த மறைக்காம உண்மையா பேசக்கூடிய தன்மை இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கும். இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. அதிக வட்டிக்கு வாங்கவும் கூடாது, வட்டி தொழில் பண்ணவும் கூடாது. அதிக வட்டிக்கு வாங்கிட்டீங்கன்னா அந்த கட் வட்டி வட்டி வட்டின்னு கட்டி நீங்க மீள்றது ரொம்ப கஷ்டமா போயிடும். ப்ளஸ் வட்டி தொழில் போனீங்க அப்படின்னா நிறைய ஃபினான்ஸ் தொழிலுக்குள்ள போனீங்கன்னா பணம் வரவு உங்களுக்கு நல்லா வர்ற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு யார்கிட்டயாவது போய் லாக் ஆகிக்கும், தேவையில்லாமல் சிக்கலை மாட்டிக்குவீங்க. அந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. உத்திராடம் நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குரு கர்மா கொண்ட நட்சத்திரம்னு சொல்லுவோம். அதாவது போன ஜென்மத்துல வந்து யாரெல்லாம் குழந்தைகளை சரியா கவனிக்கலையோ அவங்க இந்த ஜென்மத்துல உத்திராட நட்சத்திரத்துல பிறப்பாங்க. அப்ப ஒண்ணு, ஒரு சில உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்புல தாமதமாகுது.
இந்த ஜென்மத்தில் நீங்கள் குழந்தைகளை எந்த அளவுக்கு நீங்கள் வந்து நல்லபடியாக கவனிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்கும். உங்கள் குழந்தைகள் மட்டும் இல்லாமல் அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை, அதுவும் என்னைக்கு அப்படின்னா வியாழக்கிழமைகளில் செய்ய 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 அந்த குழந்தைகளோட படிப்பு செலவாகட்டும், இல்லை அந்த குழந்தைங்களுக்கான மருத்துவ செலவாகட்டும், நீங்கள் பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் வந்து அனுபவிக்க முடியுங்க. உங்களுக்கான தொழில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய பேர் ஜோதிடத்துறையில், இசைத்துறை, கலை சம்மந்தப்பட்ட துறையில், மருத்துவத்தில், அறுவை சிகிச்சை மருத்துவராக இருக்கிறதுக்கு, சித்த வைத்தியர், ஹோமியோபதி, ஆர்கிடெக்ட், ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கவங்களுக்கான ஒரு சிலருக்கான தொழிலாக அமையுங்க. நாற்பது வயசுக்கு மேலே இவங்களுக்கு வந்து பிஸ்னஸ்லாம் ரொம்ப சூப்பராக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நாற்பது வயசுக்கு முன்னாடியை விட நாற்பது வயசுக்கு அப்புறம் இவங்க வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். இதில் சூரியன், குரு, சனி இவங்க ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் இது கட்டாயம் நடந்தே தீரும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை மேலே அளவுக்கு அதிகமான பாசம் வச்சுருப்பாங்க. இவங்க வரக்க கெஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக கவனிச்சுக்குவாங்க. அவங்க வீட்டுக்கு ஒரு விருந்தினர்னு வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கான அனைத்து வசதிகளையும் செஞ்சு கொடுப்பாங்க. குழந்தைகள் மேலே அதிக பாசம் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கோபம் வராதுங்க. வந்துச்சுன்னா பயங்கரமாக வந்துடும், பூகம்பம் வரும்னு சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. அதனால இவங்க கோபத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி ஒரு அது தான் குடும்பத்தை வந்து எப்படி பார்த்துக்குவாங்கன்னா, ஒரு அப்பா இருந்தால் குடும்பத்தை எப்படி பார்த்துக்குவாரோ அந்த மாதிரி கட்டுக்கோப்பாக குடும்பத்தை கொண்டு போகிறதுல இந்த உத்திராட நட்சத்திர பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பண்ணுவாங்க. சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு முதல் தசை அப்படின்னா சூரியனோட நட்சத்திரத்துல பிறந்திருக்கனாலே உங்களுக்கு சூரிய தசை ஆறு வருஷங்க. ரெண்டாவது தசை சந்திர தசை. சூரிய தசை உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே மாதிரி சந்திரன் தசை, சூரியனுக்கு நட்பு சந்திரன், அப்போ பத்து வயசு வரைக்கும் சந்திர தசை ஓரளவுக்கு இவங்களுக்கு சாதகமாக வந்துடும். அடுத்து வரக்கூடிய செவ்வாய் தசையும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு நட்புக்கான தசை தான். அதனால செவ்வாய் தசையும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கும். ராகு தசை பதினெட்டு வருஷம். ராகதசைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ராகதசையில கூடா நட்பு கேடாய் முடியும் அப்படிங்கிற விஷயத்த மைண்டில் வச்சுக்கோங்க. அதாவது ஆணாக இருந்தால் பெண்கள்கிட்டையும், பெண்களாக இருந்தால் ஆண்கள்கிட்டையும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி குடிப்பழக்கம், மது அருந்துறது, இந்த மாதிரி விஷயங்களை அந்த ராகதசையில தவிர்த்துக்கிறது நல்லதுங்க. போதை வஸ்துக்கள் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் ராகதசையில பழகிக்கிட்டீங்கன்னா அது உங்களை வந்து வ வளர்ச்சியிலேருந்து அதில் பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுரும். அதனால ராகதசையில கொஞ்சம் கவனமாக இருங்க. குருதசை ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல சாதகமாக இருக்கும். சனி தசை கேட்கவே வேண்டியதில்லை உங்களுக்கு. அந்த சமயத்தில் நீங்களாக வழியை போய் பிரச்சனையாக மாட்டிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க.
சரிங்க, எங்களுக்கு எந்த சித்தர் வழிபாடு நன்மையை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொங்கணர் அப்படின்னு சொல்லிட்டுங்க திருப்பதியில் இருக்காருங்க. கொங்கண சித்தர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். எந்த தெய்வத்தை கும்பிடுறது, என் நட்சத்திர கோவில் என்ன, எதை வழி எந்த தானம் பண்ணால் என் வாழ்க்கை நல்லா இருக்கும், எப்படியெல்லாம் நான் என் வாழ்க்கையை முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கான தேவதை தெய்வம் அப்படின்னா கணபதிங்க. விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கான மரம் பலாமரம். பலாமரம் வாய்ப்பு இருக்கவங்க வளர்த்தலாம், இல்லைன்னா பலாப்பழம் பலாச்சொலையோ வாங்கி நீங்கள் தானம் பண்ணுறது. குறிப்பாக உங்கள் உத்திராடம் மாதம் மாதம் வரக்கூடிய உத்திராடம் நட்சத்திரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய உணவுப் பொருள் இல்லைன்னா பொருட்களை நீங்கள் தானம் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குங்க. பலாப்பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசன் ஃப்ரூட்டு, அதனால் சீசன் சமயத்தில் வரக்கூடிய அந்த சமயத்தில் உத்திராட நட்சத்திரனால பலாப்பழத்தை நீங்கள் வந்து தானம் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கான பறவை அப்படின்னா வலியன் பறவைங்க. உங்களுக்கான விலங்கு அப்படின்னா கீரின்னு சொல்லுவாங்களே, கீரியும் ஈனா கன்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்க, மலட்டு பசுன்னு சொல்லுவாங்க, அதுவும் உங்களுக்கான விலங்கு. உங்களுக்கான பூ சம்மங்கி பூங்க. சம்மங்கி பூ வளர்த்துறது இல்லை இஷ்டதெய்வ கோயில் போகும்போது போகும்போது சம்மங்கி பூ வந்து வாங்கிட்டு போகிறது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுக்கான உணவு அப்படின்னா கொழுக்கட்டை, கொழுக்கட்டையும் ப்ளஸ் வந்து கடலை மாவுல செஞ்ச உணவும் உங்களுக்கான உணவுங்க. உங்கள் பிறந்த நட்சத்திரம் பிறந்த நாள் வர்ற அன்னைக்கு இந்த கொழுக்கட்டையவோ இல்லை வந்து கடலை மாவுல செஞ்ச கடலை மாவு லட்டாகட்டும் இல்லை ஏதோ ஒன்று கடை கடலை மாவுல செஞ்ச உணவை நீங்கள் வந்து தானம் பண்ணுங்க. உங்களுக்கான பழங்கள் அப்படின்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பலாப்பழம், பலாப்பழ தானம் உங்களுக்கு மிகச்சிறந்தது, உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுக்கும். உங்களுக்கான நட்சத்திர கோவில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிவகங்கையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ பிரம்மபுரீஸ்வரர் கோவிலுங்க. அது மட்டும் இல்லாமல் எழுத்தறிநாதேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டுங்க திரு இன்னாம்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர் கும்பகோணத்துல இருக்குங்க. அங்க இருக்கக்கூடிய ஸ்ரீ எழுத்தறிநாதேஸ்வரர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. இது உங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில். உங்க ஜென்ம நட்சத்திர நாள்ல, அதாவது உத்திராடம் நட்சத்திர நாள்ல போயிட்டு வர்றது ரொம்பவே நல்லதுங்க. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோவில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா குற்றாலத்துல குருபலா ஈசர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க ஒரு சிவன் கோவிலுக்கும், கும்பகோணத்துல இருக்கக்கூடிய கும்பேஸ்வரர் கோவிலுக்கும், திருக்கோஷ்டியூர்ல இருக்க பெருமாள் கோயிலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய கோயில்கள்ங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொருளெல்லாம் பயன்படுத்தினா எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும், எங்க போனா எனக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும்னா, நீங்க அடிக்கடி காலையில எந்திரிச்சிங்கன்னா கிச்சன் போயிட்டு உங்களுக்கு தேவையான ஒரு காஃபி போடுறது இல்லை சுடு தண்ணி வச்சுக்கிறது அந்த மாதிரியான விஷயங்களையாவது நீங்க போய் கிச்சன்ல போய் பண்ணிக்கிறது நல்லது. அடிக்கடி நீங்க சமையல் ரூமுக்கு போகணும். அதே மாதிரி வாஷிங் மிஷினை வந்து நீங்க அடிக்கடி பயன்படுத்துறது, எம்டி லேண்ட் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே வந்து போயிட்டு வர்றது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகத்தை கொடுக்குங்க. அதே மாதிரி ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வர்றது, பாக்கு பயன்படுத்துறது, கொலுசு பயன்படுத்துறது, அதே மாதிரி குதிரையை வந்து சிம்பிளாக வச்சுக்கிறது, ஹனுமன் வழிபாடு, ஹனுமன் படத்தை உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நன்மையை கொடுக்குங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கலர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா copper colour, light blue colour, இந்த ரெண்டு கலரும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அளிக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த குணநலன்கள் அப்படிங்கிறதுலாம் வந்து பார்த்திங்கன்னா பொதுவான பலன்கள் தாங்க. இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்கள் நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்க, ராசி அதிபதி எப்படி இருக்காங்க, அதை பொறுத்து உங்களுக்கு கொஞ்சம் சில சில மாறுதல்கள் இருக்கலாம். நான் சொல்லக்கூடிய உங்களுக்கு ஒரு நட்சத்திர அதிபதி உங்களுக்கு வலுவாக இருந்தாங்க, உங்கள் ராசி அதிபதி வலுவாக இருந்தாங்கன்னா நான் சொன்னது அப்படியே அக்யூரேட்டாக மேட்ச் ஆகுங்க. இதில் ஏதாவது மாற்றங்கள் இருந்துச்சுன்னா அவங்க வந்து சரியான இடத்துல இல்லாமல், இல்லை நீசமாயிட்டாலோ இல்லை வக்ரமாயிட்டாலோ இதில் சில மாறுதல்கள் ஏற்படலாங்க. இந்த நட்சத்திர பலனை நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வந்து விதி, மதி, கதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு வந்து மூன்று நட்சத்திரங்கள், அதாவது விதியை நிர்மாணிக்க தீர்மானிக்கக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தோம்னா மூணு சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம், உங்களோட லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம். இந்த மூணு நட்சத்திரங்கள் தான் உங்களோட இந்த ஜென்மத்துல நீங்க எதுக்காக பிறந்திருக்கீங்க, நீங்க என்ன கடமையை செய்யணும், நீங்க வந்து என்ன மாதிரி உங்க வாழ்க்கை முறையை வச்சுக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த மூணு நட்சத்திரங்கள் தாங்க. அப்ப இந்த மூன்று நட்சத்திரத்துக்கான பலன்களும் உங்களை வந்து ஆதிக்கம் செய்யும். உங்க மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களை பாருங்க. இதுலயும் இன்னும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு, இல்ல பொதுவான சந்தேகங்கள் ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. ஃபுல்லாக டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ணி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.